ஆண்டவரே, என் தேவனே, உமக்கே ஆராதனை, உமக்கே ஆராதனை. ஆண்டவரே, என் தேவனே, உமக்கே ஆராதனை, உமக்கே ஆராதனை. பரிசுத்தரே, உமக்கே ஆராதனை. தூயவரே, உமக்கே ஆராதனை. பரிசுத்தரே, உமக்கே ஆராதனை. தூயவரே, உமக்கே ஆராதனை. துதிகன மகிமையெல்லாம், துதிகன மகிமையெல்லாம் உமக்கே செலுத்துகிறோம், உமக்கே செலுத்துகிறோம். ஆண்டவரே, என் தேவனே, உமக்கே ஆராதனை, உமக்கே ஆராதனை. உன்னதரே, உமக்கே ஆராதனை. உத்தமரே, உமக்கே ஆராதனை. உன்னதரே, உமக்கே ஆராதனை. உத்தமரே, உமக்கே ஆராதனை. துதிகன மகிமையெல்லாம், துதிகன மகிமையெல்லாம் உமக்கே செலுத்துகிறோம், உமக்கே செலுத்துகிறோம். ஆண்டவரே, என் தேவனே, உமக்கே ஆராதனை, உமக்கே ஆராதனை. ஆண்டவரே, என் தேவனே, உமக்கே ஆராதனை, உமக்கே ஆராதனை.
இயேசுவின் பிரியமான சகோதர சகோதரிகளே, மாதத்தின் முதலாவது சனிக்கிழமை இறை பக்தியினூடாக ஆண்டவருடைய இறை பிரசன்னத்தையும் இறைவன் நம்மோடு கொண்டிருக்கின்ற இந்த ஆழமான உன்னதமான தெய்வீக உறவிலே நாங்கள் தொடர்ந்து வாழவும், அந்த உறவின் மூலம் ஆண்டவர் எங்களுக்கு கொடுக்கவிருக்கின்ற அளப்பெரிய கொடைகள் வரங்களை பெற்றுக்கொள்ளவும் நாங்கள் நற்கருணை வழிபாட்டின் மூலமும் திருப்பலி வழிபாட்டின் மூலமும் அன்னை கன்னிமரியாள் எங்களுக்கு கூறியது போல ஒவ்வொரு முதல் சனிக்கிழமை பக்தியிலே ஈடுபடுத்தி பாவசங்கீர்த்தனம் பெறுவதிலும் தேவநற்கருணை உட்கொள்வதிலும் செபமாலை சொல்லுவதிலும் இதன் மூலமாக எங்களுக்கும் எங்களை சுற்றி இருப்பவர்களுக்கும் பாவ மன்னிப்பு பெறவும் மனமாற்றம் பெறவும் உலக மக்கள் அனைவரும் மீட்பு பெறவும் அமைதி நிலகவும் நிலவவும் நாங்கள் செவிப்பதாக செவிப்பதற்காக நாங்கள் ஒவ்வொரு சனிக்கிழமை பக்தியிலே நாங்கள் ஈடுபடுகின்றோம், எங்களை ஈடுபடுத்துகின்றோம். எனவே இந்த பக்தி முயற்சிக்கு நாங்கள் எங்களை முழுவதுமாக ஒப்பு கொடுத்து அதை தயார் பண்ணும் முழு முழுமையின் மூலம் ஆண்டவர் எங்களோடு உறவாடவும் அவர் எங்களோடு பேசவும் தயாராக இருக்கின்றார். எனவே அந்த இறைவனிடம் எங்களை ஒப்புவிப்போம், அவரை நாம் உற்று நோக்குவோம். இந்த நற்கருணை வழிபாட்டிற்கு தகுதியுள்ள மக்களாக, தகுதியுள்ள உள்ளங்களாக எங்களை நாங்கள் பயன்படுத்தி அமைதியின் மூலம் ஆண்டவருடைய ஆழமான அன்பை நாங்கள் சுமை சுவைக்கவும் ஆண்டவரோடு உறவாடவும் நாங்கள் எங்களை தயார்படுத்திக் கொள்ளுவோம்.
ஆராயின்பத்து அமுதே போற்றி, தேராதோர்க்கு தெளிவே போற்றி.
அரசே போற்றி, அன்பா போற்றி, திருமா போற்றி, நேயா போற்றி.
ஆராயின்பத்து அமுதே போற்றி, தேராதோர்க்கு தெளிவே போற்றி.
ஆதியே போற்றி, அறிவே போற்றி, ஜோதியே போற்றி, சுடரே போற்றி.
ஆராயின்பத்து அமுதே போற்றி, தேராதோர்க்கு தெளிவே போற்றி. ஆராயின்பத்து அமுதே போற்றி, தேராதோர்க்கு தெளிவே போற்றி. ஆராயின்பத்து அமுதே போற்றி, தேராதோர்க்கு தெளிவே போற்றி. அமுதே போற்றி, தேராதோர்க்கு
நற்செய்தி வாசகத்திற்கு எழுந்து நிற்கவும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். அக்காலத்தில் சீடர்கள் மனம் தளராமல் எப்பொழுதும் இறைவனிடம் மன்றாட வேண்டும் என்பதற்கு இயேசு ஓர் உவமை சொன்னார். ஒரு நகரில் நடுவர் ஒருவர் இருந்தார். அவர் கடவுளுக்கு அஞ்சி நடப்பதில்லை, மக்களையும் மதிப்பதில்லை. அந்நகரில் கைம்பெண் ஒருவர் இருந்தார். அவர் நடுவரிடம் போய், என் எதிரியை தண்டித்து எனக்கு நீதி வழங்கும் என்று கேட்டுக்கொண்டு கொண்டே இருந்தார். நடுவரோ நெடுங்காலமாய் எதுவும் செய்ய விரும்பவில்லை. பின்பு அவர், நான் கடவுளுக்கு அஞ்சுவதில்லை, மக்களை மதிப்பதும் இல்லை. என்றாலும் இக்கைம்பெண் எனக்கு தொல்லை கொடுத்து கொண்டிருப்பதால் நான் இவருக்கு நீதி வழங்குவேன். இல்லையென இல்லையானால் இவர் எனது உயிரை வாங்கிக் கொண்டே இருப்பார் என்று தமக்குள்ளே சொல்லிக் கொண்டார். பின் ஆண்டவர் அவர்களிடம், நேர்மையற்ற நடுவரே இப்படி சொன்னார் என்றால், தாம் தேர்ந்து கொண்டவர்கள் அல்லும் பகலும் தம்மை நோக்கி கூக்குரலிடும் போது கடவுள் அவர்களுக்கு நீதி வழங்காமல் இருப்பாரா? அவர்களுக்கு துணை செய்ய காலம் தாழ்த்துவாரா? விரைவில் அவர்களுக்கு நீதி வழங்குவார் என உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆயினும் மனுமகன் மானிட மகன் வரும்பொழுது மண்ணுலகில் நம்பிக்கையை காண்பாரோ என்றார். கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி. கிறிஸ்துவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, நாங்கள் எல்லாருமே செபிக்கின்ற மக்கள், ரைட்? நாங்கள் செபிக்கிற நாங்கள் யாரெல்லாம் செபிக்க இல்லாதவங்களுக்கு நம்ம செபிக்காதவங்களுக்கு இருக்கிறீங்களா? இல்லை என்ன? அதான் நீங்கள் இங்கே இந்த முதலாவது சனிக்கிழமை பக்திக்கு ஒவ்வொரு சனிக்கிழமை வாருனீங்க. அதை போல் நாங்கள் திருப்பலிக்கு போகிறோம் நாங்கள், ரைட்? அதே போல் நாங்கள் செபமாலை சொல்கிறோம் நாங்கள் வேறு வேறு பிரார்த்தனைகள். அப்படி நாங்கள் ஒரு நாளுமே செபிக்கின்ற மக்கள், ரைட்? செபத்தினாலே வாழ அழைக்கப்பட்ட மக்கள். அதாவது செபம் என்கின்ற பொழுது, செபம் அல்லது செபங்கள் என்கின்ற பொழுது அது எங்களுடைய வாழ்வின் எங்களுடைய வாழ்வு அது. சரியா? அதால நீங்க செபத்தையும் உங்களையும் பிரிக்கலாம். சரியா? நீங்க எப்ப செபிக்கிறதை நிப்பாட்டுவீங்கன்னு சொன்னா எப்ப நிப்பாட்டுவீங்க? ஆண்டவர்கிட்ட போக மட்டும், ஆண்டவர்கிட்ட போக மட்டும் அந்த அந்த டைம்ல நிப்பாட்டணும். சரியா? அது மட்டும் செபிக்கணும். அதால செபிக்கிறோன்னு சொன்னா சில ஆட்களுக்கு என்ன ஃபாதர் என்னத்தை செபிச்சுட்டா என்னத்தை என்னத்தை கண்டம் என்ன, நாங்கள் கன கோயிலுக்கு போனாங்க ஃபாதர் ஞாயிற்றுக்கிழமையில சிவமால குடும்பமா இருந்து சொல்ற நாங்கள், ஆனா அங்கேருந்து ஒன்றுமே வர்றதில்லை. அங்கேருந்து ஒன்று மாறுறதுக்கு ஆண்டவர் கொரியர் சர்வீஸ் செய்கிறது. சரியா? அதால் அவர் யூபிஎஸ்ஓ அல்லாட்டி வேற வேற இதுகள் எல்லாம் இருக்குதானே, இந்த கொரியர் சர்வீஸ் அவர்கிட்ட இல்லை, அவரால் செய்ய மாட்டார். அதே மாதிரி நீங்க ஆண்டவர்கிட்ட நீங்க செபிக்க அவர் ஏதாவது மேஜிக் பிளே பண்ணுவாருன்ட்டு நீங்க நினைக்கக்கூடாது, அதை எதிர்பார்க்கக்கூடாது. ஆண்டவர் is not a magician, அவர் மந்திரவாதி அல்ல. சரியா? ஆண்டவர் மந்திரவாதி அல்ல. ஆண்டவர் யாரு? எங்களை படைத்த இறைவன். அதை நாங்க ஒன்னா அதை நாங்க கற்றுக்கொள்ளணும், அதை நாங்க விசுவசிக்க வேண்டும். ஆண்டவர் எங்களை படைத்த இறைவன். அதால அவருக்கு உங்களுக்கு எது நிறைவாக இருக்கின்றது தெரியும். அதே போல அவருக்கு உங்களுக்கு எது குறைவாக இருக்கின்றது என்று தெரியும். அதே போல ஆண்டவருக்கு தெரியும் எப்ப உங்களுக்கு அந்த தேவையை நிறைவு செய்ய வேண்டும் என்று தெரியும். அதால நாங்க செபிக்கணும். சொன்னா செபி செபம் எங்களுடைய வாழ்க்கை. சரியா? அதால நாங்க தொடர்ந்து செபிக்கணும். நாங்கள் செபம் இல்லாமல் சொன்னா எங்களுடைய வாழ்க்கை வறட்சியாக ஆகும், ஒரு பாலைவனமாக இருக்கும். சரியா? பாலைவனமாக இருக்கும். கல சரியான பிரச்சனைகளும் வரும் செபம் இல்லாத. சரியா? செபிக்காத குடும்பத்துல அமைதி இல்லை, செபிக்காத குடும்பத்துல ஒரு நிம்மதி இல்லை. என்ன எப்படி இருந்தாலும், எவ்வளவு செல்வங்கள் இருந்தாலும், எவ்வளவு சொத்துக்கள் இருந்தாலும் அவருடைய வாழ்வில் என்ன இல்லை? நிறைவில்லை, நிம்மதி இல்லை. என்ன சொன்னா அவர்கள் ஆண்டவரிலே அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளாமல் அவர்கள் உலகத்திலே உலக மாயைகள், உலக கொடுக்கின்ற செல்வங்களிலே அவர்களுடைய நிம்மதிகளையும் அவர்களுடைய நிறைவையும் கண்டுகொள்கின்றார்கள். அது நிரந்தரமானது அல்ல. எங்களுக்கு தெரியும் என்ன சொன்னா, இந்த நவம்பர் மாதம் முதலாம் தேதி இன்று இந்த இந்த மாதம் முழுவதும் நாங்கள் யாரை நாங்கள் நினைவு யாரை நினைப்போம்? இறந்த ஆத்மாக்கள், இறந்த ஆன்மாக்கள். சரியா? இறந்து போன ஆன்மாக்கள், உங்களுடைய பெற்றோர்கள், எங்களுடைய பெரியோர்கள், எங்களுடைய உறவினர்கள், எங்களுடைய சகோதரர்கள், எல்லாரும் கிறிஸ்தவ விசுவாசிகள், அண்ட் கிறிஸ்துவினால் பேர் சொல்லி அழைக்கப்பட்ட பல்வேறு பல்வேறு அது All Souls Day, All Souls month and All Souls Day tomorrow, but the whole month of November we remember and pray for them, right? அவர்களை நாங்கள் நினைக்கணும். குறிப்பாக நாங்கள் யாரை நினைக்கணும்? யாரினாலும் நினைக்காத ஆன்மாக்கள், சரியா? அதே போல உத்தரிக்கின்ற ஸ்தலத்தில் இருக்கிற ஆன்மாக்கள், சரியா? அவையில மறக்கக்கூடாது. அதே போல நானும் நீங்களும் ஒரு ஒரு நாளைக்கு இல்லாம போயிடும். அப்ப நாங்கள் அவங்களை ப்ரே பண்ணாட்டி என்ன நடக்கும்? அவங்களும் ப்ரே பண்ண மாட்டாங்க, சரியா? So what you give, you will get it back. இதுதான் வாழ்க்கையின் நியதி. நாங்கள் எல்லாருமே இங்கே பெர்மனண்டாக இருக்க வரையில, அது உங்களுக்கு தெரியுமா என்ன? அவர்தான் உண்மையானவர், அவருடைய இல்லம்தான் நிரந்தரம், சரியா? நாங்கள் எல்லாம் பயணிகள். என்ன பயணிகள்? யாத்திரிகள், pilgrims, pilgrims of hope, right? நம்பிக்கையின் பயணிகள். நாங்கள் எங்க எங்களுடைய பயணம் நிறைவேறும்? எங்களுடைய ஆண்டவருடைய உன்னதமான அவருடைய இல்லத்துல தான் எங்களுடைய பயணம் ஒரு நாளைக்கு நிறைவு பெறும். அதால நான் என்ன சொல்றேன்னு சொன்னா, உங்களை நான் பயப்படுத்தல, சரியா? ஃபாதர், இன்றைக்கு நான் திருப்பலிக்கு தான் வந்தேன். நான் ஃபர்ஸ்ட் First Saturday அதால வந்து நீங்கள் பயம் காட்டணும். This is the reality, right? But I am trying to say that you should have joy, yeah? அதாவது மன நிறைவு, மன உள்ள நிறைவு இருக்கிற பொழுது என்ன நடந்தாலுமே நீங்க மகிழ்ச்சியாக இருக்கிறீங்க. சொன்னா நீங்க யாரில் இருக்கிறீங்க? ஆண்டவரோடு இருக்கின்றீங்க, அவருடைய அருகாமையில் இருக்கின்றீங்க. அவர் உங்களை அவர் உங்களை பற்றி பிடித்து கொண்டிருக்கின்றார், சரியா? அதாவது அதை நாங்க அதெல்லாம் நாங்க எப்படி நாங்கள் உணர்ந்து கொள்றோம்? எங்களுடைய செபங்களின் மூலமாக. என்ன நாங்கள் செபிக்க வேண்டும் சொன்னா அந்த உறவு இல்லாம போயிடும். அந்த உறவு இல்லாமே போயிடும். சில குடும்பங்களை பார்த்தீங்கன்னு சொன்னா செபம் என்று சொன்னா அவைகளுக்கும் செபத்துக்கும் எதுவித தொடர்புமே இல்லை. ஃபாதர், நான் ஞானஸ்நானம் எடுத்து நான் ஃபாதர், நான் நற்கருணை எடுத்த நான், அதே போல நான் கோயிலை நான் கைப்பிடிக்கிறேன், சரி, அவங்களோட எல்லாம் சரி. அது செபம் அல்ல, அது செப வாழ்வு அல்ல, சரியா? எங்களுக்கு செப வாழ்வு என்பது நான் என்னுடைய நிலைமையை உணர்ந்து, நான் என்னுடைய உறவை உணர்ந்து, நான் என்னுடைய நிலைப்பாட்டின் மூலம் ஆண்டவருடைய உறவிலே எந்த நேரத்திலும் எந்த வேளையிலும் அவரோடு இருக்கின்ற அந்த உடன் இருத்தல் தான் சபம், சரியா? அப்படி நீங்க நினைக்கின்ற பொழுது நீங்க செபிப்பதற்கு அப்புறம் என்ன செய்வீங்க? ஆர்வமாயிருப்பீங்க. என்ன ஞாயிற்றுக்கிழமை பூசைக்கு போகணும்னு சொன்னா, திருப்பலிக்கு போகணும்னு சொன்னா, you will be excited. என்ன நீங்கள் you will look forward to going to the church. Whatever, even somebody is going to give you a max million, million dollar, I will go to mass. சொன்னா அவர் தான் எல்லாத்தையும், செல்வத்துக்கெல்லாம் செல்வ அதிகாரி, படைப்புகள் எல்லாம் படைப்பாளி அவர்தான். அவருடைய தான் எல்லாமே வரும். செல்வங்கள் இருக்கும், அது இல்லாமையே போயிடும். ஆனால் அவரோடு இருந்தீங்கன்னு சொன்னா நீங்க எப்பொழுதுமே நிலைத்திருப்பீர்கள். அதான் சொல்றேன், நான் மனம் தளராம செபிக்கணும். என்ன, நாங்கள் எல்லாருமே செபிக்கணும். நான் ஃபாதர் சார், ஃபாதர் என் என் ஹஸ்பண்டுக்காண்டி செபிங்க ஃபாதர், என் பிள்ளைகளுக்காக செபிங்கன்னு சொன்னால் எல்லாரும் நாங்கள் we pray for each other, right? நீங்க எனக்காண்டி செபிக்கின்ற நீங்க, நான் உங்களுக்காண்டி செபிக்கிறேன். We we are we are praying people, right? நாங்கள் செபிக்கின்ற மக்கள். அதால அந்த செபிக்கின்ற வேளைகளிலே, செபங்களிலே வாழுகின்ற வேளையிலே நாங்கள் என்ன செய்யணும்? மனம் தளரக்கூடாது. சரியா? மனம் சோர்வடையக்கூடாது. மனம் சோர்வடையாமல், மன மனம் தளராமல் நாங்கள் தொடர்ந்து செபிக்கணும். குறிப்பாக என்ன செய்யணும் தெரியுமா? எங்கெல்லாம் சரியான பிரச்சனைகள் இருக்குதோ அங்கதான் கணக்க செபங்கள் தேவை, மிகவும் அதிகமான செபங்கள் தேவை. சரியா? அந்த நேரத்தில் நாங்கள் ஆண்டவருடைய வழியை விட்டு நாங்கள் வேறு வழியிலே சொன்னோம். பாஸ் ஃபாதர், அந்த பாஸ்டர்கிட்ட போனா ஃபாதர் அவர் தலையில கையை வச்சாரு, எல்லாமே போயிட்டுது. Maybe he's playing a magic, right? God will never play the magic on you, right? God is not a magician. ஆண்டவர் மந்திரவாதி இல்லை. நீங்க மந்திரங்கள் அதுகள் அதுகளை தேடி சொல்ற ஆண்டவர்கிட்ட போகாதீங்க. சரியா? ஆண்டவர் அவர் உண்மையானவர், நீதி தவறாதவர், தன்னுடைய சொன்ன சொல்ல அவர் காப்பாற்றுவார். Is always faithful. அவருடைய வாக்குறுதிகள் அனைத்தும் உண்மையானது. அவர் சொல்லியிருக்கிறார், என்னை உண்டு என்னை குடிப்பவனுக்கு நான் என்ன செய்வேன்? முடிவில்லாத வாழ்வை கொடுப்பேன். அவனும் அவளும் என்னிலே உயிர் பெறுவார்கள் என்றார். அது உண்மையானது. சரியா? அது உண்மையானது. அது ஒரு நாளைக்கு நடக்கும், ஒரு நாளைக்கு நிறைவு பெறும். அதால நாங்கள் செபிக்கின்ற மக்களாக எப்பொழுதும் ஒருவர் ஒருவரை தாங்கிக் கொண்டு, அதான் செபத்தினுடைய வலிமை. என்ன, ஒரு நாள் சோர்ந்து போனால் நாங்கள் அந்த அந்த நபரை, அந்த அம்மாவையும் அந்த அக்காவையும் அந்த அவங்களையும் நாங்கள் நாங்கள் எழுப்பணும். என்னத்தால? செபத்தினுடைய வல்லமையால. We call it the power of prayer, right? The power of prayer. செபத்தினுடைய வல்லமை. என்ன நடந்தாலும், என்ன பிரச்சனை வந்தாலும் நாங்கள் அதில் ஆண்டவரிடம் இருந்து நாங்கள் ஒருபொழுதுமே அகற்றப்பட மாட்டோம், அப்புறப்படுத்த மாட்டோம். அந்த அந்த விசுவாசம் வேண்டும். அந்த விசுவாசம் தான் இந்த கைம்பெண் எடுத்திருந்தார். ஆண்டவர் சொல்றார் என்ன, நீங்கள் அவ்வாறு அந்த அந்த கைம்பெண் தொடர்ந்து அந்த அவர்கிட்ட கேட்டு, அது அவர் ஒரு ஒரு யாருக்குமே பயப்படாத கடவுளுக்கும் பயம் இல்லை, நீதியும் இல்லாத இருக்கணும். ஆனா என்னத்துக்காண்டி செய்தாரு? தொடர்ந்து கேட்டதாக. அந்த நீதி தவறிய ஒரு ஆளை எப்படி செஞ்சார்? நீதியுள்ள இறைவன், உங்களை படைத்த கடவுள், உங்களை பாதுகாக்கின்ற இறைவன், நீங்க கேட்கின்ற செபங்களை கொடுக்காம இருப்பாரா? எப்பொழுதும் கொடுப்பார். அதால அவருடைய நேரம் வரும், அவர் கொடுக்கின்றதை நிறைவாக கொடுப்பார். ஆனால் நாங்கள் தொடர்ந்து செபிப்போம், ஆண்டவரிலே நாங்கள் வலிமை பெறுவோம். என்ன செபிக்கின்ற பொழுது நீங்கள் என்ன செய்யணும்? You become strong and stronger and the strength, ஆண்டவருடைய வல்லமை, அவருடைய வரப்பிர வரப்பிரசாதங்கள், அவருடைய பாதுகாப்பு. சொல்லுவாங்க என்ன தெரியுமா? நீங்க செபிக்கின்ற பொழுது உங்களை சுத்தி ஆண்டவர் ஒரு வேலி போடுறார். சரியா? வேலி போடுறார். அந்த ஜோப் வாசிக்கிறார்களுக்கு தெரியும் என்ன, ஆண்டவர் சுத்தி அவரை சுத்தி வேலி போடுறார். அதால ஒன்றுமே உங்களை அணுகாது. சில வேளையில நாங்களும் ஆண்டவர் எல்லாத்தையுமே பார்த்து கொண்டிருக்கிறாருக்கு, ஆண்டவருக்கு கண் தெரியாதுன்னு கேட்போம். என்ன, அவருக்கு எல்லாமே தெரியும், அவருக்கு எல்லாமே தெரியும், அவருக்கு எல்லாமே கேட்கும். நீங்க கூக்கு கூக்குரலுகிற குரல் கேட்கும், அழுகிற சத்தம் கேட்கும், நீங்க படுகிற துன்பங்கள் கேட்கும் அவருக்கு, நீங்கள் சுமக்கின்ற சுமைகள், சிலுவைகள் எல்லாமே அவருக்கு தெரியும். அவர் புரிந்து கொள்ளுகின்ற இறைவன். அந்த உண்மையான உயிருள்ள இறைவனைத்தான் நீங்கள் நற்கருணையின் மூலம் நீங்கள் பெறுகின்ற நீங்கள் ஆண்டவருடைய பிரசன்னம் திருப்பலியின் மூலம் நற்கருணை பெறுகின்ற அதை எங்களுக்கு ஊட்டம் அளித்து உறுதிப்படுத்தி எங்களை ஆண்டவருடைய இல்லத்தை அடையும் மட்டும் எங்களுக்கு வலுவூட்டி கொண்டிருக்கும். அந்த விசுவாசத்தை நாங்கள் இழக்காமல் தொடர்ந்து நாங்கள் உறுதிப்பட, குறிப்பாக இந்த நவம்பர் மாதம் எல்லாருக்காண்டி செபியுங்க. குறிப்பாக ஆம், இந்த ஆன்மாக்களுக்காண்டி செய்யுங்க. என்ன செபித்து வலிமை பெற்று நாங்களும் அவர்களை ஒரு நாள் முகமுகமாக காண மட்டும் எங்களுடைய விசுவாசத்தை நாங்கள் பாதுகாக்கவும் உறுதிப்படுத்தவும் ஒவ்வொருவருக்கான விசுவாசத்துக்காக தொடர்ந்து மன்றாடுவோம். இறைவனுடைய பிரசன்னத்தின் மூலம் அவருடைய ஆசிரியை பெற்றுக்கொள்ள நாங்கள் தயார் தயார்படுத்திக் கொள்வோம். ஆமென்.
பரலோக அப்பத்தை அவர்களுக்கு கொடுத்தருளினீர். செபிப்போமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட்சாதனத்திலே உம்முடைய திருப்பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உமது திருவுடல் திரு இரத்தம் ஆகியவற்றின் மர மறைபொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பலனை இடைவிடாமல் சுவைக்க அருள் புரியும். என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகின்றோம்.